வணக்கம் இவர் மோகன் யாதவ் உயர் சாதியினரின் கட்சி என திராவிட பதர்களால் தொடர்ந்து தூசிக்கப்பட்டு வரும் பாரதிய ஜனதா கட்சியால் மத்திய பிரதேச மாநில முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியில் அமர்ந்திருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் ஆர் எஸ் எஸ் வார்ப்பு இவர் என்ன சொல்கிறார் என்பதை முதலில் கேட்டுவிடுங்கள் விளக்கத்தை பின்னால் பார்க்கலாம் हमने कह दिया है कि नवाज पढ़ना कोई मना नहीं है रोजे भी खूब करो इसकी भी कोई मना नहीं है अगर आपको मोहर्रम के जुलूस निकालना है परंपरात के जुलूस निकालो इसकी भी मना ही नहीं है लेकिन एक बात कान खोलकर सबको समझ लेना चाहिए कि ये हिंदुस्तान है यहाँ पर आप जो कुछ भी है बाबा साहब के संविधान के अनुसार ही काम करेंगे भारत की धरती पर पाकिस्तान जिंदाबाद के नारे लगाए जाएंगे तो कुचले जाओगे और कानून अपना सिकंजा कसेगा हम मुल्ला और मौलवियों को पूर्वक कह देना चाहते हैं कि नवाजे कराओ खूब तालीम की शिक्षा दो लेकिन बता दो कि ये देश हिंदुस्तान है देश के अंदर माँ बाप की भी ड्यूटी है आज मुझसे जी एक चैनल पर एक मुल्ला बहस कर रहे थे मैंने उनको कहा कि माँ बाप नहीं बता सकते कि देश हिंदुस्तान है ये देश में हिंदुस्तान की जिंदाबाद के नारा लगाना चाहिए कि पाकिस्तान का और अगर इतना ही भोग सुख तुमको तालिबानियों से मिल रहा है तो अगर अपनी माँ का दूध पिया तो कुछ दिन तालिबान अफगानिस्तान में जाकर रहकर तो दिखाओ कुछ दिन पाकिस्तान में रहकर तो दिखाओ अरे ये वो देश है जो तुम्हारी बदतमीजियां सहकर भी तुमको सहारा देता है तुमको उठाता है तुम्हारी मदद करता है इसलिए सुधरो மரமடனை சே அசைமீன் கானூன் கசாய் நீங்கள் முஸ்லிம்கள் உங்களுடைய வழிபாடுகளை உங்கள் முறைப்படி செய்வதில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இது என்பதை மனதில் வைத்து கொண்டு செய்யுங்கள் பாகிஸ்தான் ஜிதாபாத் ஆப்கானிஸ்தான் ஜிந்தாபாத் என்று அடுத்த நாட்டுக்கு சப்போர்ட் செய்கிற வேலையெல்லாம் இங்கே இங்கே வேண்டுமானால் இருந்தால் ஒழுக்கமான இந்தியனாக இருங்கள் என்றால் போய்விடுவீர்கள் இப்படித்தான் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார் முதல்வர் மோகன் யாதவ் எப்போது பேசியது என தெரியவில்லை ஆனால் இது முதல்வர் ஆவதற்கு முன்பு பேசியதாக இருப்பதற்கே வாய்ப்பு அதிகம் எது எப்படியோ நாட்டில் ஒரு யோகி தான் இருக்கிறார் என நினைத்தோம் இதோ இரண்டாவது யோகி மோகன் யாதவ் நன்றி